செல்வம், பொன், பொருள், அதுபோல் புகழும் வரும். ஜனவசியம், லோகவசியம் வெற்றியாகும். நிச்சயமாக ஜெயிக்கலாம். செஞ்சு பாருங்கள். ஹரி ஓம் ஸ்ரீ ஓம். முளை தோண்டியிருக்கும் அனைத்து மகான்களுக்கும் கோடான கோடி நமஸ்காரம். இன்று தன் திறமையை வெளிப்படுத்தி ஆற்றல் பெறுவது, அதாவது திறமையை வெளிப்படுத்தி சகல ஐஸ்வர்யங்களும் பெறுவதற்கான என்ன வழி என்பதை பற்றி பார்ப்போம். பொருளாளுக்கு இவ்வுலகமில்லை, அருளாருக்கு அவ்வுலகமில்லை என்று சொல்வதைப் போல நாம் திறமையாக வாழ வேண்டும். நல்ல திறமையோடு வாழ வேண்டும் என்றால், வாழ்ந்தோமானால் செல்வம், பொன், பொருள், அதுபோல் புகழும் வரும். அதற்கான திறமை எப்படி வெளிப்படுத்த வேண்டும்? நமக்கு எல்லாமே இருக்கும். எப்படி ஆஞ்சநேயர் பகவான் தன் திறமையை வெளிப்படுத்த தெரியாமல் எப்படி பல இறைவனுடைய லீலைகளோடு சக்தி வெளிப்பட்டதோ, அதுபோல் நமக்கு சில பேர் ஜாதக ரீதியில் சொல்லலாம். செவ்வாய், அது மாதிரி சுக்கிரன், இந்த மாதிரி குரு, இந்த பகவானுடைய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான அந்த நீச்சம், பகை, நட்பு, அந்த மாதிரி ஒரு சில இதெல்லாம் இருக்கிறது. அதை நிறையா பேசுகிறோம், இதை பற்றி நிறையா சொல்லலாம். ஆனால் இப்போ அதுக்கான திறமைகளை வந்து நம்முடைய திறமைகளை எப்படி வெளிப்படுத்துவது அப்படின்னு பார்ப்போம். இப்போ சில பேர் பார்த்திங்கன்னா சனி திசையத்தில் நல்லா திறமையாக இருக்கும், விரைவு செலவாக ஆகிக்கிட்டு இருக்கும். கேது திசையில் பார்த்தா சில இதாகும். சில பேர்த்துக்கு சுக்கிர திசையில் நாய் கடிக்கும். அது மாதிரி திறமை இல்லாமல் பல சுச்சுவேஷனுக்கு பல இன்னல்களுக்கு ஆளாவாங்க. சரி விடுங்க, நவகிரகம் இந்த ஜாதகம் வேண்டாம், இறைநிலையில பற்றி பேசுவோம். சில பேர் இறை ஆற்றல் நிறைய சக்தியுடையவர், ஞானம் பெற்றவர் இருப்பாங்க. பிறரை பற்றி கோல் சொல்லுவாங்க, நான் தான் அகந்தையாக பேசுவாங்க. அவங்கள்ட்டே பிடிக்காத குணம் நம்மள்கிட்டே இருக்கும். ஞானிகள் மகான்கள்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா தன்னை அறியாமல் அவங்க ஒரு சின்ன பிள்ளைத்தனமாக நடந்துக்குவாங்க. மகா பெரிய ஞானம், பெரிய படிப்பாக படிப்பாங்க. அவங்க எல்லாம் அந்த மாதிரி இருக்கும். ஏன்? அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களை வெளியேற்றணும். எது வேணும் எது வேண்டாம் அப்படின்ட்டு நமக்குள்ளேயே சில விஷயங்கள் வெளியேற்றுவதற்கு என்ன வழி அப்படிங்கிற பார்ப்போம். இப்போ வந்து தேவதைகள் மூலியமாக சில விஷயங்களை வந்து சித்தி பெறலாம். எப்படி தேவதையை அனுகிரகத்தோடு நாம் இறை ஆற்றல்களை இறை பரிபூர்ணமாக இறை சக்தி பெற்று நம் திறமையை வெளிப்படுத்த வேண்டும். அதுக்கு உபாச முறை, அது இறை அருள் வேண்டும். அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு மந்திரம் சொல்கிறேன், அந்த மந்திரத்தை நீங்கள் பிரயோகம் பண்ணுங்கள். அதுக்கடுத்து அஞ்சன முறையில் சொல்கிறேன், அதை செய்யுங்க. சரிங்களா? இது வந்து வடக்கு முகமாக உட்காருங்க. இப்போ வந்து நம்ம சக்திகளை வெளிப்படுத்துவது, நம் திறமைகளை வெளிப்படுத்துவது, நம்முடைய பூர்வ கர்மா விலக வேண்டும். இதுக்கு மூணே நம்ம சரி பண்ணிட்டோம்னா நமக்கு நல்ல ஒரு அனுகிரகம் கிடைக்கும். அதுக்கான மந்திரங்களை சொல்கிறேன். ஹரி ஓம் ஸ்ரீம் ரிங் ஐயம் க்ளீயம் ஸ்ரீம் அம் உம் வம் லம் கம் சிம் சம் நமோ பகவதே. இந்த இடத்துல எந்த தேவதைகள் உங்களுக்கு பிடிச்ச தேவதைகள் எதுவோ, எந்த பிடிச்சமான தெய்வம் சுவாமி பேர் போட்டுக்குங்க. சர்வஜனமே சர்வஜனமே சர்வலோகமே வசி வசி நமக. இந்த மந்திரத்தை டெய்லியும் வடக்கு முகமாக அமர்ந்து 108 தடவை 1008 தடவை சொல்லலாம். இதுக்கு அவல், பொறி, கடலை, வெள்ளைக்கட்டி அல்லது நமக்கு பிடிச்ச மாதிரி பால், கரும்பு சர்க்கரை இருக்குது பால் அல்லது கரும்பு சார், இதெல்லாம் நெய்வேத்தியம் பகவானுக்கு வைக்கலாம். வச்சு விளக்கு, விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், நெய் 3 வகை எண்ணெயில் கிழக்கு முகமாக அல்லது நந்தா விளக்கை வைத்து விளக்கேற்றி இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். வடக்கு முகமாக. ஆசானம் மாம்பலகை, பிலாப்பலகை, தெற்பப்பாய் அல்லது சிவப்பு பட்டு, மஞ்சப்பட்டு இதை விரித்து கொண்டு வடக்கு முகமாக உட்காந்து இந்த மந்திரத்தை பிரேயம் பண்ணுங்க. இதுக்கு அஞ்சன முறை சொல்லுகிறேன். அதாவது தொட்டாசி நீங்கி ஒரு பிடி வேரோடு எடுத்துக்குங்க. அதுக்கடுத்து என்ன செய்றீங்க, வெள்ளை இருக்கிற வேர், அரசன் வேர், அது மாதிரி சந்தன வேர், சரிங்களா? அதுக்கடுத்து என்ன, கருந்துளசி முழுமையாக எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து kuppaimeni வேறு, அருகம்புல், அதுக்கடுத்து ஆவாரம் பூ, இதெல்லாம் அனைத்தும் பொடியாக்கி சின்ன சின்னதாக நறுக்கி நல்லா வறுத்து கொள்ளுங்கள். அதாவது கருகிற மாதிரி வறுத்துக்கணும். வறுத்து எடுத்துட்டு கறிக்கணும். கறிக்கு எடுத்துக்கொண்டு ரொம்ப சாம்பலாக ஆகக்கூடாது. இதெல்லாம் எடுத்துக்கொண்டு நல்லா மை மாதிரி ஆக்கிக்கோங்க. அது கூட காராம்பசு நெய் அல்லது சுத்தமான நெய் என்ன செய்கிறீங்க, சிறிதளவு வேணுங்கிற அளவு என்ன நெய் எடுத்துக்கிறீங்க. இந்த நெய்யை என்ன செய்கிறீங்க, விட்டு அரைக்கணும். நல்லா அரைக்கணும். அரைக்க போகும்போது கொஞ்சம் சிறிதளவு பச்சை கற்பூரம், சந்தனம், புனுகு, அத்தர், ஜவ்வாது இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு ஒரு சின்ன வெள்ளி டப்பாவில் அல்லது டப்பாவில் சிம்பில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணுங்க. பண்ணோடனே இதை டெய்லி நெத்தியில் வச்சுட்டு வெத்தலையில் இருக்கிற வெத்தலை வெற்றிலை அல்லது தொட்டாச்சி நீங்கி கொஞ்சம் தடவி டெய்லி சாப்பிடணும். கொஞ்சம் கடுகளவு சாப்பிட்டு மந்திர பிரயோகம் பண்ணுங்க. பண்ண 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 இந்த மந்திரம் சொல்ல நமக்குள்ள சக்திகள் சீக்கிரமாக வரும். நம்ம எவ்வளோ வேணுமானாலும் ஆற்றல் வரும். இது மூணும் செஞ்சு பாருங்கள், நல்லா நமக்குள்ள சக்திகள் வரும். அதுபோல் நம்ம பிறரை கோல் சொல்லாதீங்க. எல்லா திறமையும் இருக்கும், பிறரை கோல் சொல்லாதீங்க, பிறரை பற்றி எண்ணாதீங்க. நம்ம வாரி சக்தி பண்ண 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 இந்த மந்திரம் இந்த எந்திரம் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நமக்குள்ள ஆற்றல் திறமை வெளிப்படும். ஜனவசியம் லோகவசியம் வெற்றியாகும். நிச்சயமாக ஜெயிக்கலாம். செஞ்சு பாருங்கள். அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரம்.